வணக்கம். வாழ்க்கையில் நேரம் அப்படிங்கிறது மிக அத்தியாவசியமான விஷயம். இந்த நேரத்தை வீணடிக்கக்கூடாது, காலத்தை பொன் மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க ஆச்சாரிய புருஷர்கள் எல்லாமே. ஏன் வேதம் சொல்லுது, புராணம் சொல்லுது, இதிகாசம் சொல்லுது, பகவான் கிருஷ்ணரே சொல்கிறார் நம் காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு என்று சொல்லி உன்னுடைய காலம் நேரம் எல்லாமே எனக்காக பயன்படுத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எதுலையோ நேரத்தை செலவிடுறோம். இந்த ஆன்மீக சாதனைகளில் செலவிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாவே நேரம் பத்த மாட்டேங்குது உங்கள் யாருக்குமே. ஒரு சினிமா பார்க்குறதுல உங்களுக்கு நேரம் கிடைக்குது, தேவையில்லாத விஷயங்களை ஃபோனில் பேசுகிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்குது. ஒரு மணி நேரம் உட்காந்து ஒரு சாண்டிங் பண்ணுங்கன்னு சொன்னால், ஒரு மணி நேரம் நீ இறைவனை நினைக்கணும்னு சொன்னால் அதில் உங்களை மனசு ஈடுபடுறது கிடையாது. ஸோ தொடர்ந்து ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கணும். புராணங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம எப்படி இருக்கிறோன்னா, ஒரு பாம்பின் வாயில் ஒரு தேரை மாட்டிக்கிச்சுன்னா அது கடைசி சமயத்தில் கூட ரெண்டு பூச்சியை சாப்பிடுமா. அப்படி ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியாமல், அவன் காலத்தின் பிடியில் இருக்கிறான் அப்படிங்கிறது கூட புரிஞ்சிக்காம, அவன் ரொம்ப நாள் தன் வாழ்க்கை இருப்பதாக நினைத்து கொண்டு அவனுடைய நேரத்தை வீணடித்து கொண்டே வருகின்றான். இதை கேட்ட பிறகாவது ஆன்மீக சாதனையில் ஈடுபாடு செய்யுங்க. அதிகாலை எழுந்துறீங்க, நேரமே எழுந்துறீங்க. எழுந்த உடனே குளிச்சிடுங்க, பகவானை பூஜை பண்ணுங்க, இறைவனை நினச்சிக்கிட்டே இருங்க. ஒரு நாளும் இறைவனை நினைப்பதற்கு நினைப்பவனுக்கு வந்து ஒரு நாளும் துன்பம் கிடையாது. இறைவனை நினச்சிக்கிட்டே இருந்தானா அவன் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இதை உணர்ந்தவர்கள் தான் வந்து ஆன்மீக சாதனையில் ஈடுபாடு செய்வாங்க. திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே. பகவான் சொல்கிற சொல்லக்கூடிய மையர்பித மனோ புத்தி என்று இறைவன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கார். உன் மனசு புத்தி எங்கே வச்சிருக்கிற இப்போ நீ, இப்போ இந்த தருணத்தில் எங்கிட்ட வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கேட்ட பிறகாவது இப்போவாவது பகவான் திருவடியில் வைங்க. காலம் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். மனசும் புத்தியும் மன்மனா பௌமத் பக்தோ அப்படின்னு பகவான் சொல்கிறாரு. மனசையும் புத்தியும் என்கிட்ட கொடு, வேற எங்கேயும் அலைபாய விடாது. சத்தியம் தே பிரதிஜானே பிரயோஷமே, சத்தியமாக உன்னை காப்பாத்துறேன்னு சொல்கிறாரு.
பகவானுக்கு கட்டுப்பட்டு இருங்க. உங்களுடைய கண்கள் இறைவனை காண்பதற்காகவே, உங்களுடைய காதுகள் இறைவனுடைய நாமாவை கேட்பதற்காக தான், அவருடைய புகழை கேட்பதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். கதையந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. என்னோட கதை கேளு கண்ணே, என்னோட கதை கேளு, வேற எந்த கதையும் கேட்காத, கண்ட விஷயங்கள் பேசாத. எப்பொழுது உன் மனமானது கண்ட விஷயங்கள்ல லயிச்சு போகுதோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் உன்னுடைய காதாக இருக்கட்டும், உன்னுடைய கண்ணாக இருக்கட்டும், உன்னுடைய வாயாக இருக்கட்டும், எப்பொழுதும் என்னைய நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எந்த கடமையாக இருந்தாலும் செய்யுங்க, இறைவனுக்கு அர்ப்பணிப்பு கொடுத்து செய்யுங்க, இறைவன் பார்த்துக்குவார். எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம், கடவுள் உங்களுக்கு நல்லதே பண்ணி தருவார், நம்பிக்கையோடு செய்யுங்க. பிரசாதம் எப்படி கோயிலில் கொடுத்தா அதை நீங்கள் அன்போடு வாங்கிக்குவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளுக்கு உங்களுக்கு எந்த விஷயம் நடந்தாலும் சரி அதை அன்போடு வாங்கிக்குங்க. பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் எப்பொழுதுமே. நல்ல எண்ணங்களை நினச்சிக்கிட்டே இருங்க. யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க, மனதால் கூட யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. எப்படி டெய்லி குளிச்சு உங்களை சுத்தப்படுத்திக்கிறீங்களோ அதே மாதிரி மனசையும் தூய்மையாக வச்சுருங்க. மனசு அழுக்காக இருக்க இருக்க எத்தனையோ பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க, தூய்மையாக வச்சுக்கோங்க. சத்சங்கத்தில் இருங்க, நிறைய மகான்களுடைய தொடர்பு வச்சுக்கோங்க. உங்களுடைய குரு என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி கேளுங்க. பகவான் உங்களுக்கு நல்லதே தருவார். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ராதே.